படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில்.
நம்ம ஊரில்.
படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேற எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய.
இப்போ இதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா செம்மண் தரையில் தான் பூ வரும், களிமண் கரிசல் மண்ணில் வராது அப்படிங்கிறாங்க. இது உண்மையா?
இது சாத்தியம் கிடையாது. உண்மை உண்மையெல்லாம் இது கிடையாது. இது எப்போவுமே வந்து பூ வந்துகிட்டே இருக்கும். கரிசலில் வரும், செவ செவலில் வரும், கரசக்காட்டில் வரும், வயக்காட்டில் வரும், நஞ்சையில் புஞ்சையில் எல்லாமே பூ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஏரியா ஃபுல்லாக போட்டிருக்கோம், எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம்.
அப்படின்னு சரி சரி. இப்போ இந்த கரிசலில் இப்போ அந்த ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் வந்து பூ அதிகமாக வராது அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
இருந்தாலும் ஒரு முப்பது சென்டு முப்பது சென்டு போட்டிருந்தா எவ்வளோ ரூபாய் லாபம் எடுக்கலாம்?
ம். அதாவது நம்ம பார்க்கறத பொறுத்து இருக்குது. முப்பது சென்ட்டு நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம கரெக்டான முறைக்கு மருந்தடித்து உரம் கொடுத்து அந்த செய்கிற நம்ம செய்கிற தொழிலை வந்து கரெக்டான முறைக்கு ஃபாலோ பண்ணணும்.
ம்.
ஃபாலோ பண்ணால் தான் நம்ம அதில் அது சொல்ல முடியாது, எவ்வளோ அமௌண்ட் எடுக்கலாம்னு சொல்ல முடியாது. ஒரு பறிக்கு நாற்பதாயிரம் கிடைக்கும், முப்பதாயிரம் கிடைக்கும், இருபதாயிரம் கிடைக்கும். நம்ம பார்க்கறத பொறுத்து இருக்குது அது வந்து.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்க சார் உறிஞ்சி பூச்சிக்கு வந்து டிசைடு லனைவை பயன்படுத்துவோம்னீங்க. இது மாதிரி ரோக்கர் அப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஒரு டைம் லனைவை பயன்படுத்துனீங்கன்னா மறு டைம் டிசைட் பயன்படுத்துவீங்க, அப்படி
நம்ம டிசைட் பண்ணி ஆமாம் ஆமாம் அப்படி தான் பயன்படுத்துவேன்.
அப்படி பயன்படுத்துவோம். அடுத்த ம மறு டைம்
மறுபடியும் வந்து எய்மு, அடுத்து எக்கலஸ் இந்த மாதிரி இப்போ மருந்துகள்லாம் சேர்த்து ஒரு ஒரு மருந்து அடிப்பேன்.
அதனால் மல்லிகைப்பூ அடுத்தவங்களும் சாகுபடி பண்ணலாமா, இல்லை பண்ணி வேஸ்ட்டுங்களா? விவசாயிகளை வந்து மதிக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் போயிட்டுருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து மல்லிகைப்பூ பற்றி மற்ற விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு மல்லிகைப்பூலாம் நல்ல லாபம் இருக்குது, நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இது இப்போ பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? இல்லை ஒரு நாள் ரேட்டுக்கு போகலை அப்படிங்கிற பட்சத்தில் விவசாயத்தை கைவிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை, கைவிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. நான் எப்பவும் பண்ணிகிட்டே இருப்பேன். மல்லிகைப்பூ என்கிட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு லெவலில் வந்தது. அதனால் மல்லிகைப்பூ எப்பவுமே பயன்படுத்துவேன்.
அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு புது திருப்பம் ஏற்பட்டதுன்னா அது மல்லிகைப்பூ தான்.
ஆ மல்லிகைப்பூ செடியெல்லாம் மல்லிகைப்பூ செடியெல்லாம் நாங்கள் புது திருப்பதி எனக்கு கொண்டு வந்தது. ஆமாம், அதனால நான் அஞ்சு ஏக்கர் மல்லிகைப்பூ போட்டிருக்கேன்.
நீங்கள் அஞ்சு ஏக்கர் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அஞ்சு ஏக்கர் போட்டிருந்தீங்கன்னா அப்போ பூ எடுக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இதில் நீங்கள் எப்படி
இல்லை, பதிவான ஆள் என்கிட்ட இருக்குது. நான் வந்து சம்பளத்தை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன எதிர்பார்க்காம நான் செஞ்சு கொடுக்கறனால எனக்கு ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க.
ரெகுலராக எத்தனை ஆட்கள் வச்சு நான் அஞ்சு ஏக்கர் எடுக்கிறீங்க?
ரெகுலராக வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு நாற்பது ஆள் நாற்பத்தஞ்சு ஆள் வச்சு பயன்படுத்திட்டு அப்படியே பண்ணிட்டு நான் ஆமாம் நாற்பத்தஞ்சு ஆள் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ரெகுலராக நாற்பத்தஞ்சு ஆள் நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு தண்ணி பாய்ச்சணுன்னாக்கா எப்படி எத்தனை நாளுக்கு ஒருக்கா பாய்ச்சணும்?
அதாவது நாங்கள் வந்து இப்போ எனக்கு ஒரு தண்ணி வந்து பாயணும்னா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் ஒரு தண்ணி பாய்ச்சுவேன். எனக்கு வந்து தரை வந்து ச இந்த தரை என்ன தரை அப்படின்னா கரிசல் தரை. அப்படிங்கும்போது நான் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் தண்ணி பாய்ச்சுவேன். இதே மாதிரி செவல் தரையாக இருந்தால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா அவங்க நிலத்தை பொறுத்து பாய்ச்சிக்கிட்டே சூழ்நிலை இருக்கும்.
மாறும்.
ஆமாம்.
இப்போ அந்த புழுவெல்லாம் வருது பாருங்கள். இப்போ சார் உறிஞ்சி பூச்சி வருது, புழு வருது. அந்த காயில் அந்த காம்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புள்ளி மட்டும் வச்சுருக்குது.
ம். ஆமாம்.
இது மாதிரி நோய்கள்லாம் கண்ட்ரோல் ஆகணும்னா எப்படி பயன்படுத்தினா கண்ட்ரோல் ஆகும், அதை எப்படி பராமரித்தா நல்லாயிருக்கும், அதை கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதாவது நம்ம வந்து தோட்டத்து மேலே வந்து சுற்றி பார்க்கும்போது ஒவ்வொரு செடியிலையும் ஒரு அந்த காய் எறும்பை பிடுங்கி நம்ம பார்க்கணும்.
ம் ம்
பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா கருப்பாக ஒரு புள்ளி விழுந்து ஓட்டை மாதிரி இருக்கும்.
சரி.
அப்போ வந்து அந்த டயத்தில் வந்து நம்ம கரெக்டான மருந்து அடிக்கணும் அடிக்கணும். அடிச்சிங்க அப்படின்னா அந்த இதை வந்து நம்ம தவிர்க்கலாம்.
அதுக்கு வந்து லினேவோ டிசைடு இந்த மாதிரி நான் பயன்படுத்தி அந்த இதை வந்து சாறு உறிஞ்சி பூச்சியை வந்து நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சாறு உறிஞ்சும் பூச்சி மற்றும் புழுவை அதிலேயே கொன்றுறீங்க அப்படிங்க.
அதிலே கொன்றுவேன். ஆமாம், அதிலே கொன்றுவேன்.